ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிரிவலத்தை பற்றி தாங்க அண்ணாமலையாருடைய நெக்ஸ்ட்டு இருக்கிற பார்ட் தாங்க இது. திருவண்ணாமலை கிரிவலத்தின் பார்ட் 2ன்னே சொல்லலாங்க. இது அதோடைய கண்டினியூன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 9 நவகிரகங்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே இருக்கிற இந்த கெட்ட சக்திகள்லாம் போகும்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நவகிரகங்களை வந்து 9 டைம் சுற்றி வந்தால் நம்ம மேலே இருக்கிற கெட்ட சக்தியெல்லாம் போகும்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன் சைடு, அதாவது 3 சுற்று சுற்றணும், இல்லைன்னா 5 சுற்று சுற்றணும், இல்லைன்னா 9 சுற்று சுற்றணும், இல்லைன்னா சுற்றவே கூடாதுங்க. அப்படி இந்த நவகிரகங்களுடைய அனுகூலகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வீர ஆஞ்சநேயர் திருக்கோயில் இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி முன்னாடி ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டிருப்பேன். இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் போகல. ஏன்னு பார்த்தீங்கன்னா மழை வர ஆரம்பிச்சிச்சிங்க. அதனால் அந்த கோயிலுக்கு போகலைங்க. கொஞ்சம் தூரத்துலேயே வந்தீங்கன்னா இப்போ வந்து போர்டு இருக்குங்க. இப்போ நாம் எந்த இடத்துல இருக்கோன்றது வந்து காமிக்கிட்டு பாருங்க. அந்த ரெட் கலரு அந்த அந்த ப்ளஸ் பாயிண்ட் தாங்க நம்ம வந்து அங்கே இருக்கோன்றதை காமிக்கும். இப்போ பாருங்கள், மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நித்யானந்த ஆசிரமம்னு சொல்லலாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மழை ஓவராக மழைங்க, நிற்கவே முடியல. அதனால் சரி இங்கே வந்துக்கலான்னு போனோம். பட் வந்து இடம் இல்லைங்க. ரொம்ப ஏற்கனவே கூட்டங்கள் வந்து அதிகமாக அங்கங்கே நின்று இருந்தாங்க. ப்ளஸ் வந்து இந்த நித்யானந்த ஆசிரமத்தில் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட 24 ஹவர்ஸுமே போடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சாப்பாடு வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த டைம் மழை அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் சாப்பிட முடியல. அதையும் உங்களுக்கு காமிச்சிருக்குவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சாய்பாபா ஆலயங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம சாய்பாபா வந்து அழகாக தெரிஞ்சார். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். இது வெளியே இருக்கிற கிரகங்கள், சாய்பாபாவுடைய உருவங்கள்னு சொல்லலாம். பட் இதுக்கு பேர் என்னன்னு தெரில. புதுசாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்றதுக்காக இது ஒரு கேப்சராக பிடிச்சிட்டேன். கோயிலுக்கு வெளியே இருக்குதுங்க. இது வந்து உள்ள. ப்ளஸ் இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாய்பாபா கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பில் வந்து தேங்காய் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிற நிறைய திங்ஸ் எல்லாம் இருக்க மாட்டேங்குதுங்க. அதை வந்து அந்த குண்டத்தில் வந்து போட்டுட்டு போகிறாங்க. அது என்னன்னு எனக்கும் தெரியல. நான் ரீசெண்டாக தான் இப்போ சாய்பாபா ஃபேன் வந்து ஆகியிருக்கேன். பட் அதனால் எனக்கு கொஞ்சம் அதை பற்றி தெரியல. நெக்ஸ்ட்டு அங்கே சாமி கும்பிட்டு இந்த பக்கம் வந்தோம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சூரியலிங்கம் இருக்குங்க. சூரியலிங்கம் வந்து சொல்லவே தேவையில்லைங்க. நமக்கு வந்து ஒளி கொடுக்குற தெய்வம் எதுன்னு பார்த்திங்கன்னா இந்த சூரியலிங்கம்னு சொல்லலாம்.
மொத்தம் ஒரு லிங்கம் கூட பார்க்க முடியலைங்க, அந்த அளவு ஹெவி கூட்டம். ப்ளஸ் ரெயின் வேறு, ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருச்சு எங்களுது. பட்டு அப்படியே வந்துகிட்டே இருந்தோம். அப்போ வந்து இந்த கோமாதாவை பார்த்தோம். வழியில் நின்றுட்டு இருந்தாங்க, ரொம்ப பாவமாயிடுச்சு. அப்போ தான் ஒரு ஃபீலிங் வந்துச்சு, நம்ம வந்து அமௌண்ட்டு அந்த கோமாதாவுக்கு போகிறதுக்கு பதில் வாழைப்பழம் வந்து வாங்கிட்டு போயிடணும். ஒரு சீப்பு அல்லது ஒரு 5 10 எடுத்துகிட்டு போயிடணும். அப்படி எடுத்துகிட்டு போய் அந்த வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு வந்து அதுக்கு ஊட்டிடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக நின்று இருக்கு பாவம் அமௌண்ட்டுக்காக. அது நிற்கிதே தவிர பட் அது பசியை ஆற்ற முடியாது. அதுக்கு அமௌண்ட்டு கொடுத்தாங்கன்னா நம்ம அதனுடைய உரிமையாளர்கள் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. பட் அந்த மாடு வந்து கோமாதா வந்து சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் நம்ம பழம் எடுத்துகிட்டு போனோம்னா பழம் வந்து ஊட்டிட்டு போகலாம். இன்னும் மாடு வந்து அந்த கோமாதா மாடு வந்து குளிர்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் டைம் போகும்போது அந்த மாதிரி தாங்க பண்ணணும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பெருமாளுங்க, எங்களுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமுகி லிங்கம், ஈஸ்வரலிங்கம் அப்படின்னு சொன்னாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஏற்கனவே நான் போயிருக்கேன், பட் இந்த பஞ்சமுகி லிங்கத்தை மட்டும் நான் பார்க்காதே போயிட்டுங்க. இந்த சாமி பேர் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இவங்க தாங்க ஈஸ்வரனுடைய நந்தி தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து பிரதோஷத்தை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து சிறப்பான பூஜைகள் நடைபெறும் திருவண்ணாமலையில். அது ஈவினிங் வந்து சூப்பராகவே நடைபெறும்னு சொல்லலாம் திருவண்ணாமலை கோயிலில். இது வந்து ஆஞ்சநேயர் ப்ளஸ் வந்து இன்னொரு சாமி ஏதோ பேர் சொன்னாங்க. நான் வந்து அந்த சாமிக்கிட்ட கேட்டேன், சாமி நான் வீடியோ எடுத்துக்கிறேன் வீட்டுக்கு போகிறதுக்கு அப்படின்னாங்க. நீங்கள் வெளியே மட்டும் எடுத்துக்கோங்க, உள்ளெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே மட்டும் கேப்சர் பண்ண முடிஞ்சிச்சு. உள்ளே இருக்கிற ஆஞ்சநேயர் வந்து கேப்சர் பண்ண முடியல, லைட்டாக மட்டும் தெரியுங்க. இப்போ வந்து இங்கே காந்தி தாத்தா வந்து நின்றுட்டு கொண்டு இருந்தார். அதாவது ஒரு 3 பேர் இருப்பாங்க திருவண்ணாமலை கிரிவலத்தில். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக காந்தி தாத்தா மாதிரி ஷேப் வச்சு அவங்களுடைய காஸ்டியூம்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் பார்த்தா பாவமாக இருந்துச்சுங்க. பரவாயில்ல, அதாவது நடிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம நாட்டுக்காக உழைத்த காந்தியின் உருவத்தை வந்து போட்டிருக்காங்க. ப்ளஸ் அதனுடைய உழைப்பும் கூடன்னு சொல்லலாம். ஃபுல்லாகவே நின்றுட்டு இருக்கும் நைட்டுக்கெல்லாம் தூங்காமல், வயதானவர்கள்னு சொல்லலாம். ப்ளஸ் அதுக்காகவே நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா 1 ரூபா தானம் பண்ணலான்னு சொல்லலாங்க, தப்பில்லை. இப்போ அந்த சைடு அப்படியே மூவ் பண்ணி வந்தாங்கன்னா வர்ணலிங்கம் இருக்கும். வர்ணலிங்கம் சொல்லவே தேவையில்லைங்க, ரொம்ப கூட்டம். ப்ளஸ் வெளியே மட்டும் தான் கேப்சர் பண்ண முடிஞ்சிச்சு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாராகி அம்மன், அதாவது நம்ம கஷ்டங்களெல்லாம் போக்கி நமக்கு வந்து செல்வ வளத்தை அள்ளி தரக்கூடிய நம்ம வாராகி அம்மன் தாங்க இவங்க. இவங்களையும் நான் வந்து என்ன சொல்கிறதுனா நம்மளுடைய யூடியூப் ஃபேமிலிக்காகவே இவங்களை வந்து கேப்சர் பண்ணேன். நான் வந்து என்னை மீறியே அவங்கள வணங்க ஆரம்பிச்சிட்டேன். ப்ளஸ் வந்து எனக்கு ரொம்ப இப்போ இஷ்ட தெய்வமாகவே இருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போ வந்து இவங்களை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மனசு நிம்மதியாக இருக்குதுன்னே சொல்லலாம். இந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது இது வந்து திருவண்ணாமலையில் வந்து இருக்குதுங்க. நீங்கள் தாராளமாக பார்க்கலாம், மறக்காமல் பார்க்கலாங்க. இப்போ வந்து நான் கேப்சர் பண்ணிக்கிறது ஃபுல்லாக அனைத்து கோயிலுமே எந்த சைடு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்கிற கோயில் தாங்க. ரைட் சைடு ஒன்று ஒன்று தான் கேப்சர் பண்ணியிருக்குவேன். ப்ளஸ் ரைட் சைடும் அதிகமான கோயில் இருக்கும், லெஃப்ட் சைடும் அதிகமான கோயில் இருக்கும். பட் வந்து லெஃப்ட் சைடு இருக்கிற கோயிலை மட்டும் தான் நான் கேப்சர் பண்ணி போட்டிருக்குவேன். இந்த சைடு இருக்கிறது ஒன்று ரெண்டு மட்டும் தான் கேப்சர் பண்ணி போட்டிருக்குங்க. இப்போ வந்து இந்த கோயில் வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேனே சொல்லலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிவனும் பார்வதி அம்மையாரும் வந்து ஒரே ஒரே வடிவத்தில் வந்து இருப்பாங்கன்னே சொல்லலாம். நான் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். நிறைய டைம் போயிருக்கேன், பட் இந்த கோயிலுக்கு நான் போனதே இல்லை. இந்த டைம் தான் போனேன். கூட்டம் அதிகமாக இருந்துச்சுங்க. சரி போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு போனால் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தாங்க. இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே அதே மாதிரி தாங்க திருஷ்டி, அதாவது கண் திருஷ்டி ஓம்பல் எல்லாம் ஒழிக்கிறதுக்காக தேங்காய் ப்ளஸ் வந்து அதில் நிறைய இன்க்ரீடியன்ட் இருந்துச்சு. என்னென்னு தெரியல. தேங்காய், உப்பு, பல படிகங்கள் நிறைய இருந்துச்சு, தானியங்கள் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு முறத்தில் தருவாங்களாட்டுங்குது. அதில் வந்து சேர்த்து எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்த குண்டத்தில் வந்து ஏக குண்டத்தில் வந்து போட்டு எரிச்சிருவாங்க. அவங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் சேர்த்து வந்து வணங்கி வந்து இந்த குண்டத்தில் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் சரியாயிரும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நான் அந்த மாதிரி செஞ்சது இல்லைங்க, அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் லக்ஷ்மி குபேரர் அப்படின்னு, அதாவது 3 பேர் இருக்காங்க. இந்த கடவுள் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தாங்கன்னே சொல்லலாம். என்னால் முடிஞ்ச ஒரு சிறிய கேப்சர் வந்து எடுத்து போட்டிருக்கேன். ப்ளஸ் இவங்கள வந்து வேண்டிட்டு நம்ம அப்படியே சுற்றின்னு போனோம். பார்த்திங்கன்னா அங்கே இருக்க கட்டிடங்கள்லாம் ஒவ்வொன்றும் அழகாக தத்ரூபமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ இது மாதிரி லிங்கங்கள், இது வந்து இருட்டுலனால கரெக்டாக தெளிவாக தெரியலிங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவ்வளோ பெரிய லிங்கங்கள், லிங்கங்களுக்குள்ளே தாங்க கடவுள் வந்து இருக்காங்கன்னு சொல்லலாம், தெய்வங்கள். பாருங்கள், இந்த முறத்தில் வந்து எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வந்து இதில் போட்டுறாங்க. இந்த குண்டத்தில் போட்டு எரிச்சிடுறாங்க. அப்படி எரிக்கும்போது அவங்களுடைய நிம்மதி எப்படின்னு பார்த்திங்கன்னா பிரச்சனையை வந்து சரி செய்யும் அப்படின்ற ஒரு நிம்மதியை கொடுக்கும் இல்லைங்களா, அதுதாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பத்ரகாளி அம்மன், அதாவது தலையை சுற்றி நாகங்கள் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது புதுசாக அந்த கோயில் வந்து கட்டியிருக்காங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் வந்து நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்ற அட்ரஸ் வந்து யார்கிட்டையுமே கேட்க தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு நமக்கு வந்து இந்த மாதிரி போர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் எந்த இடத்துல இருக்கோன்றதையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடைய கண்டினியூஷன் வந்து நாளைக்கு வரும் உங்கள் வீடியோவில். சூப்பரான வீடியோ வந்து நான் உங்களுக்கு இன்னும் போடுறேன். நிறைய வீடியோஸ் வரும். Part 3, part 4. Okay friends.